Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை, சின்னவன் யாரு? சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏசாயா புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, நமது சர்வ வல்லமையுள்ள தேவன் நினைத்தால் முடியாத காரியம் ஒன்று உண்டா? இல்லவே இல்லை. முடியாதது ஒன்றுமே இல்லை. இன்று அற்பமாய் சிறுமையாய் எண்ணப்படுகிறவர்களை பெருமைப்படுத்தவும், ஒன்றுமே இல்லாதவர்களை, எப்படி ஒன்றுமே இல்லாதவர்களை கூட மற்றவர்கள் வியந்து வியந்து அதிசயமாய் பார்க்க செய்யவும் தேவனால் கூடும். அவரால் எந்த நேரத்திலும் அதனை செய்ய இயலும், முடியும். ஆனால் அவர் அதனை எப்பொழுது செய்வார், எப்படி செய்வார் என்பது நாம் யாருக்கும் தெரியாத தெரியாத காரியம். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, நான் சொல்வது உங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதா? தெளிவாக சொல்லுகிறேன், கேளுங்க. ஒரு ஐந்து வயது ஒரு ஐந்து வயது குழந்தை தனது தந்தையிடம் கேட்கிறது, அப்பா எனக்கு ஒரு மோட்டார் பைக் வேண்டும், என்ன ஒரு டூ வீலர் பைக் வேண்டும் என்று. அதற்கு அதன் தகப்பன் கூறினார், கண்டிப்பாக வாங்கி தருகிறேன் மகனே மகளே என்று குழந்தையை சொன்னோன்னா குழந்தை பயங்கர சந்தோஷம், அஞ்சு வயசு பிள்ளை. ஆனால் நாட்கள் நாட்கள் கடந்துட்டே போகுது, நாட்கள் அப்படியே போயிட்டே இருக்குது. தந்தை மோட்டார் சைக்கிள் குழந்தைக்கு வாங்கி கொடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே போனார். குழந்தை ஒரு நாள் தந்தையிடம் வந்து கேட்டது, அந்த அப்பா ஏன் எனக்கு நீங்க மோட்டார் பைக் வாங்கி தரல என்று. அதற்கு தந்தை கூறினார், மகனே மகளே, நான் நினைத்தால் இன்றைக்கே நீ கேட்டதை உனக்கு என்னால் தர வாங்கி தர முடியும். ஆனால் அதை பயன்படுத்தும் ஏற்ற ஞானம் மற்றும் அனுபவம் இன்னும் ஏற்ற ஏற்ற ஞானம் அனுபவம் சக்தி இன்னும் உனக்கு வரவில்லை. உனக்கு ஏற்ற வயது வரும்போது அதை வாங்கி தருகிறேன் என்று கூறினார். அதுபோலவே அந்த குழந்தைக்கு ஏற்ற வயது வந்தபோது அதனை அந்த குழந்தை அந்த பயன்படுத்தினால், எப்படி அதை பயன்படுத்தினால் அதற்கு தீங்கு ஆபத்து எந்த நாசமோசம் வராது, எதுவும் ஏற்பாடு இந்த தீங்கு ஏற்படாது என்று அறிந்து ஏற்ற காலத்திலே ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு சூப்பர் புது பைக்கை அந்த அந்த தகப்பன் வந்து அந்த குழந்தை தகப்பன் அந்த தந்தை அந்த தந்தை வந்து வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு வாங்கி கொடுத்தாரு. தேவ பிள்ளை, நாமும் நமக்கு பல தேவைகளை தேவனிடம் கேட்டு அது கிடைக்காத போது சோர்ந்து போகிறோம். எப்படி ஏதாச்சும் ஆண்டவரை கேட்போம், அது கிடைக்கலன்னா சோர்ந்து போவோம். ஆனால் நமது தந்தையாகிய தேவனுக்கு அதை நிறைவேற்றுவது பெரிய காரியமே இல்லை, ஒரு விஷயமே இல்லை. நமது தந்தைக்கு நன்றாக தெரியும் நாம் கேட்பதை நமக்கு எப்படி தர வேண்டும், எப்பொழுது தர வேண்டும், எந்த காலத்தில் தர வேண்டும், எப்பொழுது தந்தால் அதன் அருமை புரிந்து நாம் நடந்து கொள்வோம் என்று. ஹல்லேலூயா. அது இயேசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். தேவப்பிள்ளை, கால தாமதம் நல்லது. தேவப்பிள்ளைகளே, உங்களுக்கு வேண்டிய தேவை எதுவாக இருந்தாலும், மலை போல இருந்தாலும் அதை தேவன் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் ஏற்ற காலத்தில் நம்மை உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கும் தேவனிடத்திலே ஜெபிப்போமா? ஜெபம். வானம் வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படி என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, ஏசப்பா எங்கள் தேவைகளை, ஏசப்பா எங்கள் தேவைகளை, எங்கள் வேண்டுதல்களை நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். நீர் தாமதிக்கிறீர் என்றால் அது நன்மைக்கே, எங்கள் நன்மைக்கே என்று விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா எங்கள் தேவைகளை அறிந்து ஒரு தகப்பனை போல எங்களுக்கு வர வேண்டிய தடைப்பட்டு போன ஆசீர்வாதங்கள் மற்றும் ஆசீர்வாத தடைப்பட்டு போன காரியங்களையும் மற்றும் ஆசீர்வாதங்களையும் சீக்கிரமாய் தீவிரமாய் நீர் நடப்பிக்க போகிறதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று நீர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசு மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.